வரை எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே மூவேளை மந்தாட்டு ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவரும் தூய தூயாவையாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை வான வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் அனைத்துலக மக்களும் ஆண்டவரை புகழ்வர் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய திருப்பாடல் அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழாவது திருப்பாடலை நாமும் இந்த காலை நேரத்தில் இணைந்து ஜபித்து ஆண்டவரை புகழ்வோம் இறைவா எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிற இனத்தார் அனைவரும் நீர்தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர் கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக வேற்று நாட்டினர் அக்கழித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆழ்கின்றீர் உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர் கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக நானிலும் தன் பலனை ஈந்தது கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக கடவுளே இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக வாருங்கள் ஆண்டவருக்கு புகழ் பாடுவோம் மீட்பளிக்கும் பாறையாம் அவருக்கு அக்கழிப்புடன் பாடுவோம் அல்லேலூயா திருப்பாடல் எண்பத்தி ஐந்து நமது மீட்பு அண்மையில் உள்ளது என்று அறிக்கை தொடக்ககால திருச்சபையினுடைய தந்தை ஆரிஜன் சொல்லுவார் இவ்வுலகிற்கு வந்த நம் மீட்பர் வழியாக இறைவன் இவ்வுலகை ஆசீர்வதித்துள்ளார் என்று இயேசு வழியாக இந்த உலகம் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறது நீங்களும் நானும் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் நம்முடைய எதிர்காலத்தையும் நம் ஆண்டவர் இயேசு ஆசிர்வதிப்பார் என்ற நிறைந்த நம்பிக்கையோடு இந்த திருப்பாடல் எண்பத்தி ஐந்துக்கு செவி கொடுப்போம் ஆண்டவரே உமது நாட்டின் மீது அருள் கூர்ந்தீர் முன்னைய நன்னிலைக்கு யாக்கோபினரை குணர்ந்தீர் உம் மக்களின் குற்றத்தை மன்னித்தீர் அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் அரைத்துவிட்டீர் உம் சினம் முழுவதையும் அடக்கிக் கொண்டேன் கடும் சீற்றம் கொள்வதை விலக்கிக் கொண்டீர் எம் மீப்பராம் கடவுளே எங்களை முன்னைய நன்னிலைக்கு குணர்ந்திரளும் எங்கள் மீது உமக்குள்ள சினத்தை அகற்றியரலும் என்றென்றுமா எங்கள் மேல் நீர் சினம் கொள்வீர் தலைமுறைதோறுமா உமது கோபம் நீடிக்கும் உம் மக்கள் உம்மில் மகிழ்வுறுமாறு எங்களுக்கு புத்துயிர் அளிக்க மாட்டீரோ ஆண்டவரே உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியிரளும் உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும் ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன் தம் மக்களுக்கு தம் புனிதருக்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார் அவர்களும் மடமைக்கு திரும்பிச் செல்லலாகாது அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு அவரது மீட்பு மெய்யாகவே அண்மையில் உள்ளது அதனால் நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும் பேரன்பும் வாக்குப் ஒன்றையொன்று சந்திக்கும் நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும் நின்று உண்மை முளைத்தழும் நின்று நீதி தாழ பார்க்கும் நல்லதையே ஆண்டவர் அருள்வார் நல் விளைவை நம் நிலம் நல்கும் நீதி அவர் முன் செல்லும் அவர்தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக காலை ஜபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றி புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் என்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருள் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்பு தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் திருகுழத்திற்கேற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் அருள் வாக்கு திருத்துதர் யோவான் எழுதிய முதல் திருமுகம் நான்காம் அதிகாரம் இறை வார்த்தைகள் பதினான்கு மற்றும் பதினைந்து தந்தை தம் மகனை உலகிற்கு மீட்பராக அனுப்பினார் என்பதை நாங்களே கண்டறிந்தோம் சான்றும் பகர்கின்றோம் இயேசுவை இறைமகன் என ஏற்று அறிக்கையிடுபவரோடு கடவுள் இணைந்திருக்கிறார் அவரும் கடவுளோடு இணைந்திருக்கிறார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி சிறு மறுமொழி என் ஆண்டவரே எனக்கு துணை என் நம்பிக்கையை அவரில் நிலை நிறுத்துவேன் என் ஆண்டவரே எனக்கு துணை என் நம்பிக்கையை அவரில் அவரே எனக்கு புகலிடம் என்னை விடுவிப்பவர் அவரே என் ஆண்டவரே எனக்கு துணை என் நம்பிக்கையை அவரில் நிலைநிறுத்துவே தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவையாருக்கும் மாட்சி உண்டாவதாக என் என் ஆண்டவரே துணை நம்பிக்கையை அவரில் பாடல் முன்மொழி தம் தூய இறைவாக்கினர்களின் வாயினால் அவர் முழிந்தபடியே வல்லமையுடைய மீட்பர் ஒருவரை ஆண்டவர் நமக்காக தோன்றச் செய்தார் சக்கரியாவின் பாடல் இஸ்ரேலின் கடவுளாகி ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்ற செய்தார் நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியில் இருந்தும் நம்மை அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகியா பிறகாமுக்கு அவர் இத்த ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் குழந்தாய் கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் மன்னிப்பால் வரும் அவர் அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய் இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பறிவுள்ளாலும் இறக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் யாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் போல இன்றும் இன்றும் தம் தூய இறைவாக்கினர்களின் வாயினால் அவர் முழிந்தபடியே வல்லமையுடைய மீட்பர் ஒருவரை ஆண்டவர் நமக்காக தோன்ற செய்தார் மன்றாட்டுகள் தம் இரத்தத்தை நமக்காக சிந்தி கிறிஸ்து உலகின் எல்லா திசைகளிலிருந்தும் தமக்கென ஒரு புதிய மக்கள் இனத்தை ஒன்று சேர்த்தார் நாம் அவரிடம் வேண்டுவோம் கிறிஸ்துவே உம் மக்களை நினைவு கிறிஸ்துவே நீரே எம் அரசர் எம் மீட்பர் நாங்கள் உமது ஆற்றலையும் அன்பையும் அறிந்து கொள்ள துணை புரியும் கிறிஸ்துவே உம் மக்களை நினைவு கூர்ந்தரலும் கிறிஸ்துவே எம் நம்பிக்கை எம் துணிவு இந்நாள் முழுவதும் எங்களுக்கு ஆதரவாயிரும் கிறிஸ்துவே உம் மக்களை நினைவு கூர்ந்தரலும் கிறிஸ்துவே எம் புகலிடம் எம் வலிமை எமது வலுவின்மையை எதிர்த்து எங்களோடு போராடும் கிறிஸ்துவே உம் மக்களை நினைவு கூர்ந்திரளும் கிறிஸ்துவே நீரே எமது மகிழ்ச்சி எம் ஆறுதல் ஏழை எளியவரோடும் தனிமையில் தவிப்பாரோடும் தங்கியறலும் கிறிஸ்துவே உம் மக்களை நினைவு கூர்ந்தரலும் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் மன்றாட அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு மன்றாடுவோம் Thank okay. okay. you. The kid. மன்றாடுவோமாக எல்லாம் வல்ல கடவுளே அனைத்து நலன்களும் அழகும் கொண்ட இவ்வுலகம் உமக்கே சொந்தம் இந்நாளை உமது திருப்பெயரில் மகிழ்வுடன் தொடங்கவும் எங்கள் இறை அன்பு பிறர் அன்பு பணிகளால் நிறைவு செய்யவும் அருள் புரியும் உம்மூடு தூய் ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மண்டாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசையை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்தெளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் காணாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத்தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டுச் சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவியரளும் தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜெபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உம் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உம் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன்